அனைத்து tamil உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் த புனிதவள்ளி, பட்டதாரி ஆசிரியை, பாலக்கோடு, தர்மபுரி மாவட்டம். மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று சொன்னார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அந்த காலத்து பெண்கள் வெளியே வர அச்சப்பட்டார்கள், வெளியே வர அனுமதி இல்லை. பல்வேறு கொடுமைகள், இளமை திருமணம், அவர்கள் கணவன் இறந்துவிட்டால் வெள்ளாடை அணிய வேண்டும், மொட்டை அடிக்க வேண்டும், கல்வி மறுக்கப்பட்டது. எத்தனை எத்தனை கொடுமைகளை தாண்டி நாம் இன்று இந்த நிலையில் இருக்கிறோம். ஆனால் இன்றும் கூட நம்மை துரத்தி கொண்டுதான் வருகிறது கொடுமைகள் பல பல பல. அந்த கொடுமைகள் அத்தனைக்கும் காரணம் ஆண்கள் தான். ஆண் வர்க்கம் என்றுதான் இந்த பெண் இனத்தை புரிந்து கொள்வார்கள் என்று தெரியவில்லை. பெண் இல்லாத வீட்டை நினைத்து பார்க்க முடியுமா? பெண் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. பெண்கள் தான் அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பவள். பாரதி சொல்கிறான், அஞ்சுவதும் கெஞ்சுவதும் அடிபணிவதும் அறுத்தெறிய கல்வி என்ற ஆயுதத்தால் மட்டும்தான் முடியும் என்று பாரதி சொன்னான். பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுவதற்கு என்று சொன்னான். இன்று பெண்கள் பல்வேறு தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டார்கள், பல்வேறு பணிகளில் பெண்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றாலும் ஆணினத்தின் கொடுமைகளும் சீண்டல்களும் இன்னும் இன்று தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்களின் ஒப்பனையில் கண் வைத்த ஆணினம் அவளுடைய கற்பை சூறையாடவே நினைக்கிறது என்றுதான் புரிந்து கொள்வார்கள் இந்த ஆண்கள். பெண்கள் ஒப்பில்லாத அறிவாளிகள் என்று என்றுதான் புரிந்து கொள்வார்களோ தெரியவில்லையே. சிறிய குழந்தைகளிடம் கேட்டால் கூட இந்த கண் முக்கியமா இந்த கண் முக்கியமா என்று கேட்டால் இரண்டு கண்ணும் முக்கியம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த ஆண்கள் மட்டும் ஏனோ பெண்களை அடிமைப்படுத்தி தன்னுடைய ஆசைக்கு இணங்குபவளாகவே பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று இந்த நிலை மாறுமோ என்று தெரியவில்லை. பாரதி எழுதினான் பாஞ்சாலி சபதத்தில் திரௌபதி மூலம் பேச வைத்தான் ஒரு வசனம். பாண்டவர்கள் பணைய பொருளாக துரோபதிய துரோபதியை வைத்து தோற்கிறார்கள். தேர்ப்பாகன் வருகிறான் திரௌபதியை அழைத்து செல்வதற்கு. திரௌபதி எழுந்தவுடனே போய்விடவில்லை. என்ன கேட்கிறாள் தெரியுமா? பாண்டவர்கள் தம்மை வைத்து தோற்றபின் என்னை தோற்றாரா, என்னை வைத்து தோற்றபின் தம்மை தோற்றாரா என்று கேட்டால் என்ன அழகான ஒரு கேள்வி. அவர்கள் தன்னையே வைத்து தோற்றபின் என்னை வைத்து தோற்கும் உரிமை இல்லை என்ற சட்டத்தை பேச வைத்தான் பாரதி. பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற சமுதாயத்தை கற்பனை செய்தவன் பாரதி.
அஞ்சுவதும் கெஞ்சுவதும் அழகல்ல பெண்களுக்கு, ஆள பிறந்தவர்கள் பெண்கள் என்று நினைத்தான் பாரதி. இன்று நாம் எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம், அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆணினம் ஏனோ இன்னும் பெண்களை அடிமையாக நினைத்து அவர்களுடைய கற்பை சூறையாடவே பார்க்கிறார்களே என்று மாறும் இந்த நிலை என்று நான் நினைக்கிறேன். பெண்கள் முழுவதும் அரசியலில் இறங்க வேண்டும், சட்டத்தை ஏந்த வேண்டும் கைகளில். அன்று ஆண்களுக்கு புத்தி புகட்ட முடியும். ஆண்கள் அன்றுதான் புரிந்து கொள்வார்கள், ஆணும் பெண்ணும் சமம் என்று அன்றுதான் புரிந்து கொள்வார்கள். பெண் அரசியல் உருவாக வேண்டும், அன்று நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும் என்பது என்னுடைய கருத்து என்று கூறி அழகான வாய்ப்பை வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.